Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, garden இல் நின்றுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், garden update கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்மளோட garden பார்த்து. இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்தளவுக்கு நீங்கள் நம்மளோட garden வீடியோ பார்த்துருந்துருக்க மாட்டீங்க. ஸோ மழை வரப்போகுது, நம்ம நிறைய விதைகள்லாம் விதைக்கலாம், எல்லாம் நிறைய அறுவடை எடுக்கலாம், உங்ககிட்ட உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் கொடுக்கலாம், நிறைய வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த மழை சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது பட் நினச்சிருந்தேன். பட் பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம நினச்சதை விட நிறைய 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 மழை வந்துருச்சு. ஸோ நம்ம போட்ட விதையெல்லாம் முளைச்சி வந்தாலும் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் அரிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமா எல்லாமே அழுகியே போயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு நம்ம garden இல் நம்ம நினச்ச அளவுக்கு செடிகள் இப்போ வரல. ஸோ இனிமேல் விதைகள் போட்டு அது வந்து எந்த அளவுக்கு வரும் அப்படின்றதும் தெரியல. அந்த மழை வெள்ளம் அதுலேருந்து தப்பிச்சு வந்த செடிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த புயல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு ஒரு ஒன் மந்த்தாக தண்ணியே வரல. நமக்கு வர வேண்டிய வீட்டு பைப்பு, அதாவது garden உக்குன்னு ரெண்டு பைப்பும், அதுக்கப்புறமா நம்ம குடிக்கிறதுக்கு செப்பரேட்டாக தண்ணி வரும். பட் எதுவுமே வரவே இல்லை. போர் வாட்டர் இருக்குது, பட் போர் வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சால்ட்டாக இருக்கும் எங்கள் ஏரியாவில். ஸோ அதனால் அதையும் செடிகளுக்கு விடுறதுக்கு பாசிபிள் இல்லை. ரொம்ப சின்ன சின்ன செடி அப்படின்றதுனால கருகி போயிடும். ஸோ தப்பிச்சு மழை வெள்ளத்தில் தப்பிச்சு வந்த செடிகள் கூட பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுனால தண்ணி ஊற்றாமல் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கரிஞ்சு போயிருச்சு. ஸோ நம்ம garden இல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் செடிகள் ரொம்பவே கம்மி தான். இது எல்லாத்துலேயும் இருந்து தப்பிச்சு வந்த ஒரு சில செடிகள் இருக்குது, அதை பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த செடி வகைகள், மரங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மைண்டில் இப்போ என்ன ஓடும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். garden update கொடுக்கறதுக்கு நீ ஏம்மா இவ்வளோ மேக்கப்போடு வந்திருக்கு அப்படி தானே கேட்குறீங்க. இல்லைங்க, நான் வந்து வேறு வீடியோவுக்காக நான் வந்து ரெடியாக இருந்தேன். சரி ஓகே, டைம் இருந்தது, அப்படியே ஒரு garden update கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
garden இல் எது வந்திருக்குதோ இல்லையோங்க, நான் சொன்ன மாதிரி நமக்கு தேவையான செடி எதுவுமே வரல. ஆனால் நமக்கு தேவையே இல்லாத புல் எல்லாமே தோட்டம் ஃபுல்லாக அப்படியே பரவி இருக்குது. எந்த வித கவனிப்புமே இல்லாமல் அந்த புல்லெல்லாம் எப்படி தான் வருது அப்படிங்கிறதே தெரியல. தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா காடு மாதிரி இருக்குது. குயிக்காகவே க்ளீன் பண்ணணும், ஏன்னா நிறைய பாம்பெல்லாம் வருதுங்க. கட்டு விரியன் கட்டு விரியன் கூட பார்த்தோம் டூ டேஸ்க்கு முன்னால். ஸோ குயிக்காகவே பார்த்திங்க அப்படின்னா க்ளீன் பண்ணணும். எங்கே பார்த்தாலும் புல் தான். அப்படியே க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக ஒரே நாளில் செய்கிற வேலையும் இல்லைங்க, நம்மளே தான் செய்யணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் மட்டும்தான் செய்ய முடியும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அது க்ளீன் பண்ண முடியாமலே இருக்குது. இப்போல்லாம் வேலைக்கு கூட ஆட்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரியான வேலை செய்கிறதுக்கு. ஓகே, நம்ம இப்போது செடிகளை பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட் இயர் வச்சுருந்தோம் முல்லை செடி, பிச்சிப்பூ செடி, மல்லி, இந்த மாதிரி குண்டு மல்லி, சாதா மல்லி, அடுக்கு மல்லி அப்படின்ட்டு நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தோம். ஸோ அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஓரளவு நல்ல பெருசாகவே வளர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி அப்புறம் நம்ம வந்து திராட்சை கொடி வாங்கி வச்சுருந்தோம். அது பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே படர்ந்துருச்சு. இப்போ நல்லா ஒசரமாக போக ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாகவே காய்க்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து தோட்டத்தில் பப்பாளி செடி வச்சுருந்தோம். பப்பாளி செடியுமே இப்போ வந்து பூ பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னொரு மரம் பார்த்திங்க அப்படின்னா பிஞ்சும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாகவே காய்க்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், மூணு பிஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் மீதி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பூ இருக்குது. அப்புறம் நாட்டு நெல்லி மரம், இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக தான் நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து தென்னை மரம் ஹைட்டுக்கு போயிடுச்சு. பட் இந்த தென்னை மரம் வந்து ரொம்ப சின்ன தென்னை மரம் தான், இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. பட் அந்த தென்னை மரம் ஹைட்டுக்கு அது வந்து போயிடுச்சு. கத்திரிக்காய் செடி தாங்க ஓய்வே இல்லாத பூச்சி தொந்தரவு. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கா, இல்லை எங்கள் garden இல் மட்டும்தான் இப்படி இருக்குதா அப்படின்னு தெரியல. கிலோ கணக்கில் அது வந்து காய்ச்சுது. பட் இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா ஓய்வே இல்லாத பூச்சி தொல்லை, அந்தளவுக்கு காய்க்கவே இல்லை. இது வந்து நந்தியாவட்டை, நந்தியாவட்டம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சூப்பராக பூக்குது, நிறைய பூக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஹண்ட்ரட் ஃப்ளார்ஸ், ரொம்ப குட்டி செடி தான், பட் ஹண்ட்ரட் ஃப்ளார்ஸ்க்கு மேலே அது வந்து பூத்து முடிச்சிருச்சு. இது வந்து மஞ்சள், நம்ம போன வருஷம் பொங்கலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து விதைச்சிருந்தோம். அது வந்து சூப்பராக வந்துருச்சு. அதுக்கப்புறம் செவ்வந்தி செடி, அது வந்து செவ்வந்தி செடி எப்போதுமே கார்த்திகை மார்கழி அந்த டைமில் தான் பூக்கும். நான் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை மார்கழிக்கு முன்னால். ஸோ ஏன் இன்னும் பூக்கலை அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறமா மருதாணி செடி ரொம்பவே செழிப்பாக வந்திருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் அந்த garden ஆரம்பித்த டைமில் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் வைக்க ஆசைப்பட்ட செடி இந்த மருதாணி செடி. ரொம்பவே அழகாக ரொம்ப செழிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ஒன்னாக நான் வச்சது இந்த வெள்ளை அரளி, வெள்ளை அரளி. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா என்னை விட பெரிய ஹைட்டாக போயிருச்சு. அதுவுமே நல்லா பெருசாக வந்துருச்சு. ஸோ இந்த மருதாணியும் இந்த வெள்ளை அரளிப்பூவும் தான் நான் வந்து மொத மொத வச்சேன். இந்த செம்பருத்தி பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எயிட் கலர்ஸ் நான் வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பால்சம். இந்த மழையோடு தான் இந்த விதையெல்லாம் விதைச்சிருந்தோம். ஒரு நிறையா நிறைய கலர்ஸ் எல்லாம் நமக்கு அந்த மழையிலே அரிச்சிட்டு போயிருச்சு. குட்டி குட்டி செடி வந்தது கூட அழுகி போயிருச்சு. பட் அதை அதிலிருந்து தப்பிச்ச ஒரு டூ கலர்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து கிடச்சிது. கோழிக்கொண்டை செடி இதெல்லாம் லாஸ்ட் இயர் பார்த்திங்க அப்படின்னா பால்சம்லேயே நம்ம வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருந்தோம். பட் இந்த வருஷம் மிஞ்சினது இவ்வளோ தான். ஓகே பரவாயில்ல, இது மட்டுமாவது நமக்கு கிடச்சிதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். எல்லாத்துலேயுமே இது வந்து எங்கள் ஊரில் கிரேந்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லாத்துலேயுமே நமக்கு ஒவ்வொரு செடி தான் மின் மிச்சமாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா பார்படஸ் பெரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆன்லைனில் வாங்கி வச்சுருந்தேன். இது நிறைய புதுசாக நிறைய தளிர்கள்லாம் வந்திருந்தது.
அதுக்கப்புறம் இது வந்து பெரிய நெல்லிக்காய் நம்ம பஞ்சாயத்தில் கொடுத்தது, நல்லா ஓரளவு ஹெல்த்தியாக வந்துருச்சு. இது வந்து தானாகவே நம்ம வீட்டில் முளைச்ச மாதுளை, இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் முள்ளங்கி, முள்ளங்கி செடியோட நிலமையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. என்ன பண்ணாலும் பூச்சி தொல்லையை கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. இந்த விவசாயிகளெல்லாம் நினைக்கும் போது எல்லாமே பூச்சி மருந்து தான், நம்ம எதுவுமே ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் உண்மையாகவே எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க? என்ன தான் நம்ம வந்து வீட்டிலே ஒரு நாட்டு மருந்து ரெடி பண்ணி பூச்சிக்கு நம்ம வந்து கொடுத்தாலும் அது வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. ஸோ நம்ம விவ விவசாயிகளை குறை சொல்லி எந்த வித அர்த்தமுமே கிடையாது. இது பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சங்கன்று, இதுவும் அந்த அரளி செடி வாங்கி வச்ச அந்த டைமில் வாங்கி வச்சதுங்க. மயில், எங்கள் வீட்டில் ஒரு பெரிய மைனஸ் மயில், மயில் வந்து அந்த அப்படியே இலை வர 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 சாப்பிட்டு போயிடுது. கிட்டத்தட்ட சீக்கிரமாகவே அது காஞ்சே போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கொய்யா கன்று நாட்டு கொய்யாவும் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது நாட்டு கொய்யா, இது பார்த்திங்க அப்படின்னா ஹைப்ரிட். எந்த சைஸ்லேயே அது காய்க்குது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் பழம் வந்து இது வந்து நாங்கள் பறிச்சிட்டோம். மேக்ஸிமம் ஒரு காய்க்கு மேலே நான் அதில் விட மாட்டேன். அதை மீறி பிஞ்சு பிடிச்சிது அப்படின்னா உதிர்த்து விட்டுருவேன். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அது செடிக்கு சத்து கிடைக்காது அப்படின்றதுக்காக நான் வந்து உதிர்த்துருவேன். ஒன்று மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மழையிலேருந்து தப்பிச்சு சின்ன சின்ன கீரை வகைகள் அது அப்படியே இருக்குது. பச்சை மிளகாய் செடி ஒரு ஒரு நாலே நாலு பச்சை மிளகாய் செடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் செடி, இது எல்லாமே அந்த மழையிலேருந்து தப்பிச்சு பொழைச்ச ஒரு நாலஞ்சு செடிகள் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சமாக. அதுக்கப்புறம் தக்காளி செடிகள், கத்திரிக்காய் செடி, இந்த கீரை செடி, இப்போது நிற்கிற செடிகள் கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. இந்த செடி பற்றி நான் சொல்லி ஆகணும். ரொம்ப ஆசைப்பட்டு நான் வந்து சம்மங்கி செடி வாங்கி வச்சேன். ஒரு டூ த்ரீ மட்டும் எனக்கு வந்து கிடச்சிது. அஞ்சு கிழங்கு வாங்கி வச்சேன், ரெண்டு மட்டும் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் இன்னொரு செடியும் சொல்லி சொல்லணும். இது வந்து நான் வந்து ஆன்லைனில் வாங்கினேன். கலர் சேஞ்சிங் ரோஸ். மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கலர்லேயும், அப்படியே டைம் ஆக ஆக அது வந்து நல்லா பிங்க் கலர்லேயும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வாங்கி வச்சேன். பார்க்கலாம், பூத்ததுக்கப்புறம் தெரியும். அப்புறம் கொஞ்சம் ரோஸ் செடிஸும் இருக்குது. அதுக்கப்புறம் மாதுளை, நம்ம இதெல்லாம் ஃபர்ஸ்ட்லேயே வச்சது ஓரளவு நல்லா பெருசாயிருச்சு.
செம்பருத்தியுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வாடகை வீட்டிலேருந்து இங்கே வந்த ஸ்டார்டிங்கில் வச்சது தான். அதுவும் ஒரு சின்ன கிளையாக தான் உடச்சி வச்சோம், சூப்பராக வந்துருச்சு. ரோஸ் செடிக்கெல்லாம் எந்த பாதிப்பும் அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டே இருந்தோம். ஸோ அதெல்லாம் அந்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பட் பூ ரொம்பவே கம்மி. நம்ம வந்து உள்ள தோட்டத்தில் நிறைய வச்சுருக்கோம். அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறையா பூக்குது. பட்டு பின்னால் garden இல் வச்சதில் அந்தளவுக்கு ஒன்றும் பூ இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற செம்பருத்தி எல்லாமே கலர் வெரைட்டி கலர்ஸ் செம்பருத்தி. Pink colour, yellow colour, red colour, அப்புறம் மெரூன் கலர், பிங்க்லேயே ரொம்ப குட்டியானது, அதுக்கப்புறம் பியோர் ஒயிட், அதுக்கப்புறம் சாண்டல் அப்படின்னு சொல்லிட்டு செம்பருத்திலே கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் எயிட் கலர்ஸ் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா பவளமல்லி. இதுவுமே நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின செடி. இதோட காம்பு பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலரில் இருக்கும். பட் இந்த பூவை நம்ம வந்து செடியில் பார்க்கவே முடியாது. நான் இன்னும் செடியில் பார்க்கல. ஏன்னா நம்ம நாலு மணிக்கு எந்திரிச்சு தானே செடியில் பார்க்க முடியும். இது வந்து விடியற் காலையிலேயே பூத்து விடியறதுக்கு முன்னால், சூரியன் வர்றதுக்கு முன்னாலவே உதிர்ந்துரும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நான் வந்து நெட்டில் பார்த்து தெரிஞ்சுட்டேன். அப்புறம் என்னங்க, அதுக்கப்புறம் சீத்தா, கருவேப்பிலை. உண்மையை சொல்லணும் அப்படின்னா செடி வகைகள்லாம் நம்ம garden இல் ரொம்ப கம்மியாயிருச்சு. கொஞ்சம் பழங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி மரங்கள் அந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே தாக்கு பிடிக்குது. அது எவ்வளவு தான் மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் அப்படியே தாக்கு பிடிக்குது. தென்னங்கன்றுலாம் நம்ம பஞ்சாயத்தில் கொடுத்ததெல்லாம் சூப்பராக நல்லா ஓரளவு நம்ம ஹைட் வர்ற அளவுக்கு நல்லா பெருசாகவே வந்துருச்சு. கிட்டத்தட்ட அவ்வளோதாங்க. நம்ம garden அப்படியே ஒரு ரவுண்டிங்கில் பார்த்துடலாம். அவ்வளோதான் நம்ம garden இல் இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே. இன்னும் கொஞ்சம் garden ஐ க்ளீன் பண்ண வேண்டியிருக்குது. நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தேவையில்லாத செடியெல்லாம் வேணாம் அப்படிங்கிற செடியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு புது செடியெல்லாம் வச்சுட்டு திருப்பி நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன் நம்ம garden இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க. நான் வீடியோவிலே சொல்லியிருந்த மாதிரி garden இல் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஒர்க் இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம garden கொஞ்சம் பழைய நிலைக்கு திரும்பி வருது. ஏன்னா மழையினால் ரொம்ப ரொம்ப பாதிப்பு நம்ம கார்டனுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செடியை நான் வந்து தொலைச்சிட்டேன். அது நான் வீடியோவுக்கு நடுவில் நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இன்னொரு நாள் வீடியோவெல்லாம் இன்னும் கொஞ்சம் புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா நான் மறுபடியும் இன்னொரு டைம் நான் வந்து garden update நான் வந்து கொடுக்குறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தால் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilarasi.